தலை நிமிர்ந்து நில்லுடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோட இருக்கும்போது சொன்னாரு.
அப்ப சொல்லியிருப்பாரு.
ம் ம்
இப்ப சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டு விட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடான்னு இருப்பார்.
காலம் மாறி போச்சு சார். ரேஷனுக்கு போனா பருப்ப காண, கோயிலுக்கு போனா செருப்ப காண, ஹாஸ்பிட்டல் போனா உறுப்ப காண, பல சாமியாட்ட போனா கற்ப காணங்க.
அங்கேதான் கற்பை காணாம தெரியுது இல்ல. அப்ப சாமியார்ட்ட போய் புள்ள குடி சாமி புள்ள குடி சாமின்னா கொடுத்து விட்டானே பேர் போடுறது அசந்தா வரும்.
ஏதாவது ஒரு மாற்றம்னா இப்படி ஆயிடுதுங்க. வந்தாங்களே சார், உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகள் வர்ணிச்சாங்களாங்க.
நீ பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கா என்ன எல்லாருக்கும் தெரியுமா?
சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா வித்தியாசம்?
என் வீட்டுல இருந்து 240 கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, 33 ரூபா தான் வித்தியாசம்.
அட குடியாரப்ப உள்ள கணக்கு கரெக்டாக சொல்லுத.
நான் பாண்டிச்சேரியில வந்திருந்தாலும் நீங்க எப்படிப்பட்ட நடுவர், ஒயிட் அண்ட் ஒயிட்ல கலக்கக்கூடிய நடுவர், பட்டிமன்றத்தில் எந்த பிள்ளையை விட்டாலும் பேச தெரியாத ஊமையும் பேச வைக்கக்கூடிய நடுவர். எல்லா நடுவரும் அழகிகளை வைத்து பட்டிமன்றம் நடத்துவார். ஆனா அழகு இல்லைனாலும் போதும், திறமை இருந்தால் போதும் அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய நடுவர். எல்லாம் ஜோர கை தட்டுங்க சார். அப்படிப்பட்ட உங்களை வர்ணிச்சு பாண்டிச்சேரி கௌதம் நிமித்த நேரா பாருங்க சார்.
என் அமைப்பே அப்படித்தாம்மா.
நான் வர்ணிக்க போறேன்ல, ஒரு நிமிடம் என்னை பாருங்கள் நடுவர் அவர்களே.
நான் அடுத்த பொண்டாட்டிலாம் பார்க்கறது இல்லைம்மா.
ஒரு 20 நிமிஷம் வேற வழியே இல்லை பாருங்க. அப்படி பார்க்க கூடாது. என் உடன் பிறப்பு எங்க மஞ்சண்ணா பாருங்க, எங்க சின்ன பாருங்க, இவர்கள் இருவரும் கண்களை பாருங்கள் நடுவர் அவர்களே.
முக்கா போதை தெரிகிறது.
கண்ணியம் தெரியும். ரெண்டு பேர் கண்களை எங்க பாருங்க. எங்க அண்ணன் மஞ்செல்லாம் கறந்த பால் மாதிரி நடுவர் அவர்களே.
கொஞ்சம் அடிப்பிடிச்ச சோழ தான் கருப்பாக இருக்கு.
அவர்கள் கண்களை பார்த்து பாருங்கள்.
இவங்க எப்படி யோக்கியமான ஆள்னு எனக்கு தெரியும்.
ஏன்
பனைமரத்தில் ஒரு சேலையை கட்டினா கூட 10 நிமிஷம் நின்று பார்த்துட்டு வருவாங்க. ஒருத்தனை பகலில் பாதுகாக்கணும், ஒருத்தனை நைட்டில் பாதுகாக்கணும். முந்தா நாள் திண்டுக்கல் பஸ் நாளில் எண்ணெய் இறக்கி விட்டு எண்ணெய் சுற்றியே 3 தடவை வந்தான். இங்கே எவ்வளோ பெரிய யோக்கியம்னு எனக்கு தான் தெரியும்.
சார்? எங்க அண்ணன்களா அப்படி கிடையாது. யாரை வேணாலும் சொன்னா நான் ஏத்துப்பேன். எங்க ரெண்டு அண்ணன்க ரெண்டு கண்கள் மாதிரி எனக்கு. ஒருபொழுதும் அப்படி இருக்க மாட்டாங்க. அவர்கள் கண்களை பார்த்து என்னை பாருங்கள். Look at me. Sachin bat, Janaki பாட்டு, சிவாஜின ஆக்ட், பட்டிமன்ற நடுவர் தேவகோட்டை மகாராஜன் சார்னா ஸ்வீட்டு ஸ்வீட்டு ஸ்வீட் இல்லையா?
யாரா எனக்கு இங்கே சுகர் இருக்கான்னு கேட்டாங்களா?
எது சர்க்கரையா?
உண்மையிலே சுகருங்கிறது மோசமான வியாதி, யாருக்கும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கங்க.
ஏ
எனக்கு வந்து 8 வருஷம் ஆச்சு.
ம்
மதுரையில் தான் ஒரு டாக்டர்கிட்ட செக் பண்ணுறேன்.
ம்
மாதம் மாதம் வெறும் வயிற்றுல தண்ணியை குடித்து விடிய காலை 7 மணிக்கெல்லாம் வர சொல்லிடுவான்.
ம்
போன மாதம் காலையில் 7 மணிக்கு போன உடனே இதில் ரத்தம் எடுத்தாங்க.
ம்
எடுத்துவிட்டு இது மாதிரி ஒரு டீ கப்பு கொடுத்து போய் யூரின் எடுத்துகிட்டு வாங்க சார்னாங்க. நான் பாத்ரூமில் போய் யூரின் எடுத்து சன்னலில் வச்சுப்புட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தண்ணியை ஊற்றிட்டு கதவை திறந்துட்டு கப்பு எடுக்கிறேன்.
ஏ
கப்பு ஓட்டையாக இருந்திருக்கு, பூரா ஒழுகிருச்சு.
சச்சோ.
திருப்பி 1.5 மணி நேரம் தண்ணியை குடிச்சிட்டு உக்காந்துருந்தேன். எப்போ வரும் எப்போ வரும். நான் பரவாயில்ல, புதுசாக ஒருத்தன் டெஸ்ட் பண்ண வந்திருப்பான் போல இருக்கு, அவன்கிட்ட கப்பை கொடுத்துட்டாங்க. அவன் அங்கேருந்து தழும்ப தழும்ப பிடிச்சிக்கிட்டோம். நான் நிறுத்து பார்த்தாடா டெஸ்ட்டு சொல்ல போகிறான்.
சுகர் உள்ள நடுவருக்கு கூட ஃபிகரா வர்ணிச்சு பாட்டு பாட முடியும்னா தாரம் தான் முக்கியம், தாரம் தான் சந்தோஷத்தை கொடுக்கறவ அப்படின்னு பேசுற என்னால மட்டும் தான் சார் முடியும்.
அப்படியா?
அண்ணா நீங்க 4 வச்சுங்கண்ணே, நீங்க 5 வச்சுங்க.
4. சுதி சுதி இவங்க சாதாரண பேச்சாளர் இல்ல, சங்கீத கள்ள புருஷன் விருது வாங்கினவங்க, சங்கீத கலா புருஷன் விருது வாங்கினவங்க.
ஆடியோக்காரர எக்கோ எது?
நீங்க 4 வச்சுக்கோங்க, நீங்க 5 வச்சுக்கோங்க, நீங்க முடிஞ்சதை வச்சுக்கோங்க.
ஓகே. நம்ம முதல் அள்ளி நல்ல சார் இப்படி வர்ணிச்சாங்களா? ஆனா பாண்டிச்சேரி கௌதமி வர்ணிச்சல சார். வந்ததுல இருந்து தாய் தான் முக்கியம், தாய் தான் முக்கியம்னு சொன்னாங்களே சார். நான் கேக்குறேன், தாயா தாரமா, மாமியாரா மருமகளா? அவ்வளவுதானே சார் விஷயம்.
அவ்வளவுதான்.
வந்ததுல இருந்து எப்ப பார்த்தாலும் மனைவியை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றீங்கல்ல, மனைவினால பிக்கல், மனைவினால பிடுங்கல், மனைவியே பிடிக்கல, அப்புறம் ஏன் சார் கல்யாணம் பண்றீங்க?
இன்னுமே சத்தியமா பண்ண மாட்டோம், அது ஒரு ஓரமா கிடக்கட்டும்.
பண்ண கல்யாணத்தை என்ன பண்றது? நிம்மதியை தொலைச்சிட்டு நிம்மதியை தொலைச்சிட்டு சொல்றீங்களே சார். நிம்மதியை தொலைச்ச இடத்துல தேடாம ஏன் இந்த ஊர்ல தேடுறீங்க?
நேத்து போய் தேடுனம்மா, வேற ஒருத்தி வர்றாம்மா, அவ தங்கச்சி.
என்னது? யாரு? இந்த ஊர் பெண்களுக்கு நான் சுதந்திரம் வாங்கி பெண்கள்ல கை தட்டுங்க ஜோரா தட்டுங்க கைய பெண்கள்லாம் அந்த லாஸ்ட்ல தட்டுங்க.
நீ சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு போயிருவ, அவங்க நாளைக்கு இங்க குடும்பம் நடத்தணும்.
அதெல்லாம் பண்ணுவாங்க. வந்ததுல இருந்து என்ன பேச்சு? நான் கேட்கிற கேள்விக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லுங்க.
கேளுமா.
தருதலைய தரமாக்குறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள் அறிவாளியாக்குறது யாரு?
மனைவி.
ஹாட்டாக்குற கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோவாக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்குற மன்னவனாக்குறது யாரு சார்?
மனைவி.
தட்டுக்க கைய பெண்கள்ல மனைவிய தட்டுங்க.
மண்ணுல இருந்தவனை மண்ணுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தது யாரு? மனைவி. நல்லவனை குடியார பயலாக்குனது யாரு? மனைவி. சும்மா இருந்தவனை எங்கெங்கன்னு தீய விட்டது யாரு? மனைவி.
இங்க கைத்தட்டல் வருதுன்னா என்ன அர்த்தம்? நான் கேட்கிறேன் சார். வந்தால இவ்வளவு பேச்சு பேசுறாங்களே, தயவு செய்து கரெக்டா அப்டேட்டா வாங்க. காஃபி பிடிக்குமா, டீ பிடிக்குமா?
காஃபி, தேங்காய் சட்னி, பழையது, தேங்காய் சட்னி,
கார சட்னி பிடிக்குமா, தேங்காய் சட்னி பிடிக்குமா? பழையது பிடிக்குமா, பிரியாணி பிடிக்குமா? கார சட்னி பிடிக்குமா, தேங்காய் சட்னி பிடிக்குமா? மனைவி பிடிக்குமா, தங்கச்சி பிடிக்குமா?
மனைவியோட தங்கச்சிய.
ஹலோ, மனைவியோட தங்கச்சி எங்க இருந்து வந்துச்சு?
ஹலோ, மாமியார்ட்ட வந்துச்சு.
மாமியார் எங்க சார் வந்தாங்க?
என் மாமனார் புடிச்சுக்கிட்டு வந்தாரு.
ரோட்ல போற ஒருத்தவங்கள மாமியார் கூப்பிடுவீங்களா?
நான் கூப்பிடுவேன், அந்த அம்மா ஒத்துக்கிறாது.
வந்ததுல இருந்து எங்க அம்மா, எங்க அண்ணன், என் தம்பி, என் குடும்பம் எல்லாத்தையும் கழுவி ஊத்துனாங்கல்ல. நான் கேக்குறேன், அனாதை ஆசிரமத்துல ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதானே? ஏன் சார் அப்புறம் ஒரு
ஏன் குடும்பத்துல போய் பொண்ணு எடுக்கிற?
ஏன் எடுக்கிற?
எங்கோது ஒரு ஆசிரமத்தில் ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்கலாம் அல்லவா?
வரக்காப்பிக்கே வக்கு இல்லாத வீட்டுல எதுக்கு பொண்ணு எடுத்தேன்னு சொல்றீங்களே? வரக்காப்பிக்கே வக்கு இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்கிறேன்னா நீ பச்சை தண்ணிக்கே வக்கு இல்லாத வீட்டுல தானே இருந்திருப்ப.
ஆமா, நீ பச்சை தண்ணிக்கு வைக்கலாதனால தானே வரக்காப்பி வைக்கலாம் வீட்டுல போய் பொண்ணு எடுக்கிற.
கண்ணாடியும் பொண்டாட்டி ஒண்ணு சார்.
எப்படி சொல்ற?
நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம், நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம்.
நாங்கள் முத்தம் கொடுத்தா
கொடுக்க மாட்டோம். வந்ததுல இருந்து என்ன பேச்சு? நான் கேட்கிறேன், நேத்துக்கு உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு ஓவா?
நேத்து எனக்கு சம்பளம்
25,000 ஓவா.
எவன் கொடுத்தான்? 35,000 ரூபாய்
நேத்து வாங்குறீங்க, நான் பார்த்தேன். வாங்குறீங்கல்ல காரைக்குடியில. நான் கேட்கிறேன், நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? நீங்க வாங்கின சம்பளம் 25,000 ஓவாக்கு முத்தம் கொடுப்பீங்களா சார்?
சார் வேலைக்காரிக்குன்னு தெளிவா சொல்.
உன் வேலையை காட்டாதடா. 25,000 ரூபாயில எத்தனை 500 ரூபா இருக்கு?
50.
50 500 மாத்தி 50 பேருக்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்க, 50 பேர் வந்து
ம் ம் எந்த ஊர்ல?
தேவட்டையில் அப்படியே அயன் பண்ணி தர சொல்றீங்களா?
எங்க ஊருக்கு வாங்க, வெளுத்து விட்டுருவாங்க தெரியுமா? தாய் தான் தாய் தான் சொல்றீங்களே, உங்க அம்மா தான் முக்கியம் சொல்றீங்கல்ல. நான் கேக்குறேன் சார், அப்புறம் ஏன் தாத்தா பாட்டியை கல்யாணம் பண்ணி உங்க அப்பாவை பிள்ளையா பார்த்தாங்க?
தெரியலையே.
அதான் பொண்டாட்டி பிடிக்கலல்ல.
அந்த
அப்புறம் ஏன் சார் உங்க அம்மா உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணி உங்களை பிள்ளையா பார்த்தாங்க? அதான் பொண்டாட்டி பிடிக்கலல்ல. அப்புறம் ஏன் சார் நீங்க உங்க மனைவியை கல்யாணம் பண்ணி 2 பிள்ளைய பத்தீங்க? ஏன் சார் பத்தீங்க? தட்டுக்கா கைய பெண்கள் எல்லாம் காலகாலமா மனைவி சரியில்லை சரியில்லைன்னா உங்க அம்மா கூட இருக்க வேண்டியதானே?
ஏண்டா டேய், இப்படி ஒரு தலைப்பை கொடுத்து இந்த அம்மா நீ ஏன்டா புள்ள போத்தேன்னு கேட்குற அளவுக்கு வந்துருச்சு. இவன் தேங்காயை தூக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருறான்.
10 புள்ளைய பெத்த உங்க அம்மா 10 பேருக்கு சாப்பாடை பிரிச்சு கொடுக்கிற மாதிரி 10 பேருக்கு பாசத்தை பிரிச்சு தருவா. ஆமா தானே?
ஆமாம்,
ஒத்த மனைவி ஒத்த புருஷனை கட்டி ஒட்டுமொத்த சந்தோஷம், இது ஒட்டுமொத்த பாசத்தையும் அள்ளி கொடுக்கிறவ மனைவி இல்லையா? 3 வேளை சாப்பாடை சாப்பிட்டுட்டு இப்படி பேசலாமா சார்?
பேசக்கூடாது.
நான் கேட்கிறேன், நீங்க சம்பாரிச்சு எங்களுக்கு வாங்கி தர நகை எங்க முகத்துல 100 வாட்ஸ் பல்பு தான் எரியும். ஆனா அதே நேரத்துல எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எங்க வீட்டுக்கு வரட்டும், 1000 வாட்ஸ் பல்பு எரிய. தட்டுக்கா கைய பெண்கள்லாம்.
அது உண்மைதான். உங்க அப்பா அம்மா வந்தா 1000 வாட்ஸ் பல்பு எரியும்.
ஆமா,
எங்க அப்பா அம்மா வந்தா தான் பீஸ் ஓன பல்பு மாதிரி ஆயிடுது.
அப்பனா பல்ப மாத்தணும்னு அர்த்தம்
பல்பை மாத்தக்கூடாது, ஓல்டரே மாத்தணுங்கிறேன்.
சார். மனைவிங்கிற ஓவியன்னு ஆளாளா வரையலான்னு பாக்காதீங்க. பெண் என்பது ஒரு சிற்பம் தெரியுமா நட்டு வரும்.
இந்த சிற்பத்தை கற்பமாக்குவதே ஒரு ஆண் தெரியுமா?
நான் கேக்குறேன் சார், இவ்வளவு வாய் பேசுறீங்கல்ல, எத்தனையோ ஆண்கள் வீட்டுக்கு வரும்போது தண்ணி அடிச்சிட்டு வரீங்கல்ல, ஏன் தண்ணி அடிச்சிட்டு வரீங்க?
பழகிட்டோம், அடிக்கிறோம்.
உங்களுக்கு தான் பிக்கல் இருக்கு பிடுங்கல் இருக்குன்னு ஆண்கள் தண்ணி அடிக்கிறீங்கல்ல, அதே மாதிரி மனைவிலாம் சேர்ந்து புருஷன் சரியில்லை கொழுந்தனார் சரியில்லை, ஏன் உங்க குடும்பமே விளங்கலன்னு நாங்க ஒரு ஆளுக்கு ஒரு கட்டி அடிச்சா உங்க குடும்பம் என்ன ஆகும்?
குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. உன் வாடை எனக்கு தெரியாது, என் வாடை உனக்கு தெரியாது. ஆம்புலேட்டா போட்டு ஆளுக்கு பாதியா பிரிச்சு தின்னுட்டு போயிட்டே இருக்கலாம்.
சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நிறைய ஆண்கள் வீட்டுக்கு தண்ணி அடிச்சிட்டு வரும்போது கட்டின மனைவி நாங்க நினைச்சோன்னு வச்சுங்க, நாங்க வைக்கிற ரசத்துல ஒரு சொட்டு பால் டாயிர கலந்தோம்னு வச்சுங்க. ஏன் கலக்கிறது இல்ல தெரியுமா? ஒவ்வொரு மனைவிக்கும் ஒரு உயிரை உருவாக்கத்தான் தெரியும் ஒழிய ஒரு பொழுதும் அழிக்க தெரியாத தட்டுக்கா கைய பெண்கள்லாம் பாத்தீங்கல்ல?
ஒருத்தருக்கும் அழிக்க தெரியாது.
ஆஹா,
அதனால தான் அழிக்கிறதுக்கு தடை போட்டிருக்கான் தமிழ்நாட்டில்.
என்ன பிள்ளைன்னே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான்.
வந்ததில் இவ்வளவு பேச்சு பேசுறீங்களா சார்? மனைவிங்கிற ஒருத்தி வரணும் சார். உங்களுக்கு மனைவி சரியா இருந்ததுனால தான் நாடு முழுவதும் தேவகோட்டை மகாராஜன் சார்னா கொடி கட்டி பறக்கிறதுக்கு காரணம் யாரு?
யாரு?
உங்க அம்மாவா? பெத்திருக்கலாம், பட் உங்க அம்மா இல்ல, உங்க மனைவி.
உண்மையே நான் ஒத்துக்கிறேன். கோயில் வாசல்ல பொய் சொல்ல விரும்பலை. நான் இன்னைக்கு லட்சாதிபதியாக இருக்கேன்னா என் மனைவி வந்த பிறகுதான். உண்மையை ஒத்துக்கிறேன்.
நல்லா ஜோர கை தட்டுங்கக்கா. சத்தியம்.
இன்னைக்கு எனக்கு 2 வீடு இருக்குது. தேவகோட்டையில் ஒரு வீடு, என் சொந்த ஊர் கிளியூரில் ஒரு வீடு. என் மனைவி வந்தக்கப்புறம்தான். பொய் சொல்ல விரும்பலை. கைதட்டு.
சபாஸ் சபாஸ்
எனக்கு இன்றைக்கி 10 ஏக்கர் சொத்து இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகு தான். ஒத்துக்கிறேன் சார், நான் பொய் சொல்லலை.
சபாஸ்.
என் மனைவி வர முன்னாடி நாங்கள் கோடீஸ்வர குடும்பம் சார். மொத்தம் 12 வீடு லைன் வீடு இருந்துருச்சு சார். 10 போயிருச்சு சார். இந்த 2 வாடகைக்கு இருக்கவங்க காலி பண்ண மாட்டாங்க, அதனால வச்சிருக்கா சார். மொத்தம் 70 ஏக்கர் சொத்து. எங்கள் அப்பா எங்கள் ஊர் நாட்டாம. இப்போ 10 ஏக்கர் தான் இருக்குது. நான் கல்யாணம் பண்ணும்போது என் மாமியார் வீட்டில் 12 ஏக்கர் இருந்துச்சு. இப்போ அவள் வீட்டில் 92 ஏக்கர் இருக்குது. இதை மட்டும் நம்ம ஊரில் கேட்டு சொல்லுங்கள் சார். என் வீட்டில் இறங்குது, அவள் வீட்டில் ஏறுது. அதே மாதிரி என் உடம்பு இறங்குது, அவள் உடம்பு ஊதுது. இதை மட்டும் கேட்டு சொல்லுங்க.
சார் எல்லாம் போனாலும் சொத்தா நினைக்கிற மனைவியை உங்க கூடவே வாழ்றாங்களே சார்.
அவ இருக்கிறதுனால தானே இம்புட்டும் போச்சு.
மனைவியோட 7 7 ஜென்மம் வாழணும் சார்.
இதான் 7வது ஜென்மமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதை நீங்க முடிவு பண்ணக்கூடாது, அந்த அம்மா தான் முடிவு பண்ணணும்.
எந்தம்மா?
உங்க வீட்டுக்கார அம்மா தான்.
என் பொண்டாட்டின்னு சொல்லு.
7 7 ஜென்மமும் வாழணும் சார். 7 சார். 1000 பெண்களை பார்த்த கண்ணதாசன் தன் மனைவியை வர்ணிச்சாரு, நீங்க வர்ணிச்சீங்களா?
அவர் 1000 பேர் பார்த்தாரு வர்ணிச்சார். நான் எவ்வளவு பார்த்தேன் வர்ணிக்க?
ஒருத்தரை பார்த்திருக்கீங்கல்ல?
அவ வர்ணிக்கிற மாதிரி இருந்தா வர்ணிக்க மாட்டேனா?
கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் எல்லா புருஷனும் என் உயிரே என் தயிரேன்னு கொஞ்சுறீங்க. 2 புள்ள பிறக்கட்டும், ஏன் சார் கொஞ்சம் மாட்டேங்கிறீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தன் கொஞ்சிறான்னா இயற்கை எல்லாரும் விரும்புவான். இயற்கை சீற்றத்தை எவனுமே விரும்ப மாட்டான், தெரிஞ்சுக்க.
சார் கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் நீ பேசு நீ பேசு அப்படின்னு சொல்ல வேண்டியது. 2 புள்ள பிறந்தோடனே என் பேசியே உயிரை எடுக்காத ஏன் சார் சொல்றீங்க?
அது உண்மையிலே கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லுவான், வாயை துறடி, சத்த நேரம் வாயை துறடி. கல்யாணத்துக்கு அப்புறம் சத்த வாயை மூடுடி, கொஞ்ச நேரம் மூடுடி வாயை.
சார் அப்ப உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
எனக்கு மனைவி வேண்டவே வேணும்.
அப்ப உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாம்? அண்ணா மஞ்சண்ணா உங்களுக்கு, அண்ணா உங்களுக்கு, அண்ணா உங்களுக்கு மனைவி வேணுமா?
டேய், என்ன புதுசாக தர்றீங்க, உட்கார்ற.
மனைவி வேணான்னு யாருமே சொல்ல முடியாது.
காதலிக்க பெண் வேண்டும், கட்டிணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். ஒரு மனைவி இல்லாத ஒரு ஆணால வாழவே முடியாது.
முடியாது.
சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருபவள் மனைவி, பந்தங்களை விட்டு பாசத்தை தருபவள் மனைவி, எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவள் மனைவி.
மனைவி. மனைவி.
நடுவர் அவர்களே, 100 ஆண்டு காலம் வாழணுங்க மனைவியோட தான்.
மனைவி. ஏன்? ஓ,
அப்புறம் யார் கூட வாழலாம்னு இருக்கீங்க?
அவ கூட தான் வாழ்ந்து ஆகணும்.
100 ஆண்டு காலம் வாழணும் 3 பேரும். இல்லைன்னா உங்களுக்கு
அவ முண்டாட்டியோட தான்டா. இப்ப இதுல என்ன பங்கு கூறுறாங்க?
சரி, உங்களுக்கு 2 பேருக்கு தான் மனைவி பிடிக்கல, வாங்க என்னுடைய சொந்த செலவுல டைவர்ஸ் வாங்கி வாங்க.
உட்கார. எங்க வரிய? அடே, டைவர்ஸ்னா பிரிச்சு விடுறதா? பொம்பளை புள்ள தர்றோம்னு கிளம்புறேன்.
ம்.
ராணி கூட போக மாட்டேன்.
உன்னை சுமந்தவள் உனக்கு சாமினா, உன் கருவை சுமந்தவளும் உனக்கு சாமி தானங்க. அவளோட 100 ஆண்டு காலம் வாழணும் சார்.
எப்படி?
நீங்க 10 மாசம் சுமந்த உங்க அம்மாவை பத்தி பேசுறீங்க, ஆனா உங்களுடைய வாரிசையே சுமந்த மனைவியை பத்தி நான் சொல்றேன் சார். 100 ஆண்டு காலம் மகளை நீங்க இளவரசியா பாப்பீங்களா, வேலைக்காரியா பாப்பீங்களா?
என் மகளை நான் இளவரசியாகத்தான் பார்ப்பேன்.
உங்க மகளை இளவரசியா பாக்குறீங்கல்ல, அப்ப இந்த ஊருக்கு வாக்கப்பட்டு வந்த பெண்கள் எல்லாரும் அவங்கவங்க அப்பா வீட்டுல இளவரசியா வாழ்ந்தவங்க தானே? தட்டுக்கா கைய பெண்கள்லாம் அப்பா வீட்டுல இளவரசியா வாழ்ந்தோம்ல, வாழ்ந்த எங்களை ஏன் இளவங்காத்த கிளி மாதிரி ஆக்குறீங்க?
நீ நொப்ப வீட்டுல இளவரசியா வாழ்ந்தவ அங்கே இருக்க வேண்டியதானே, இங்க என்ன?
எங்க அம்மா எரும மாடை கட்டிக்கனால கட்டி ஞாபகம் வச்சுங்க.
அட பசுமாடு.
நாங்க கூட என்ன நினைச்சோம், அஜித் மாதிரி மாப்பிள்ளை வரணும்னு நினைச்சோம். கிடைச்சது என்னவோ சொட்டையோ தொப்பையோ சுகரோ பிகரோ வச்சு கட்டிட்டு சந்தோஷமா வாழல.
நீ அஜித் மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு நினைக்கிற பெருசு இல்ல, நீ சாலினி மாதிரி இருக்கணும். நீ ஜானி அல்றோ மாதிரி இருந்துகிட்டு அஜித் மாதிரி மாப்பிள்ளை எங்கேருந்து வரும்?
சார், மனைவியோட அருமை தெரியாம பேசாதீங்க. உங்க வீட்டுல நீங்க வேலைக்காரி வச்சிருக்கீங்க தானே?
என்ன கேட்ட? நீ கேட்ட வார்த்தையில் தவறு இருக்கிறது.
என்னது?
வேலைக்காரி வச்சிருக்கோம்னா தப்பா நினைப்பாங்க எங்க ஊர் பக்கத்துல.
நான் என்ன தவறா கேட்கலையே?
அப்ப ஏன் சிரிச்சாங்க?
நான் தவறாவே கேட்கலையே சார்.
என்ன கேட்ட?
உங்க வீட்டுல நீங்க வேலைக்காரி வச்சிருக்கீங்க தானே?
முத்தம் அங்கதான் கொடுக்குறாரு.
வச்சுக்கிறதுனா வேற அர்த்தமா எங்க ஊர்ல?
ஓ,
வேலைக்காரி இருக்கிறார்களா
அப்படி கேட்கணுமோ? உங்க வீட்டுல வேலைக்காரி இருக்கிறார்களா?
வேலைக்காரி இருக்கிறார்கள்.
மாசம் எவ்வளவு சம்பளம் தரீங்க?
மாசமானா 12,000.
என்னது?
அந்த மாசமானா இல்லடா, ஒரு மாசம் ஆனா 12,000.
ஓ, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு தரீங்க?
12 × 12 எவ்வளவு மாப்பிள்ள? எவன்கிட்ட கடன் கொடுக்க வேண்டியதை கொண்டாந்து இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கா. 18 48 சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ சொல்லுப்பா தம்பி.
723 சார்.
ரைட்டு. இவன் ட்ரெயின் டிக்கெட்டை சொல்லிட்டேன். நம்ம கணக்கு பிள்ளைகிட்ட கேட்போம். கணக்கு பிள்ளை 12 12
24.
அப்படியே ஓரமாக போட்டு அந்த பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துரு. 12,000 மாச சம்பளம்னா ஒரு மாசத்துக்கு 1,44,000.
ஒரு வீட்டு வேலை செய்யற அம்மாவுக்கு ஒரு வருஷத்துக்கு 1,44,000 ஓவா சம்பளம் தரீங்களே. நாங்க கல்யாணம் பண்ணி வரும்போது புருஷனுக்கு வீட்டுக்காரியா, ஆத்துக்காரியா, சமையல்காரியா, புள்ள பெத்து போற மிஷினா இத்தனை வேலை செய்யறமே, என்னைக்காவது மாசம் இவ்வளவு சம்பளம் முடியான்னு கேட்டிருக்கமா? தட்டுக்கா கைய பெண்கள்லாம் ஜொர தட்டுக்க கேட்டிருக்கமா? ஃப்ரீ வேலைக்காரியா உங்களுக்கு வேலை போட்டு படிச்சு கொட்டல.
இந்த அம்மா கேட்குற கேள்வி நியாயமா தெரியுது. வேலைக்காரிக்கு 12,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன், மாசம் 12,000.
ம் ம்
வேலைக்காரி வீட்டு வேலை மட்டும்தான் பார்க்குறா. ஆனால் நாங்கள் வீட்டை கூட்டுறோம், பாத்திரம் தேய்க்கிறோம், துணி துவைக்கிறோம், குழந்தை பெற்று கொடுக்குறோம், இவ்வளவையும் பண்ணுறோமே, எங்களுக்கு சம்பளம் போட்டு கொடுத்தியான்னு கேட்குறேன்.
ம்
நான் என்ன சொல்கிறேன், வேலைக்காரி நாங்கள் ஒரு ஆள் வச்சுருக்கோம். ஒரு வருஷத்துலேயே 2 வருஷத்துலேயே அவளை பிடிக்கலைன்னா போய் சொல்லிட்டு வேலை வேறு வேலைக்காரி வச்சுக்கிறோம். இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணி 12 வருஷம் ஆச்சு, போடினா போவியா?
சார்
வேலைக்காரி நீனு ஒன்றா. நான் ஒரு வீட்டுக்கு வேலை பார்க்க 4 வேலைக்காரி வச்சுக்கிருவேன். 4 வேலைக்காரி வச்சுக்கிற முடியுமா?
சார்
உன் தங்கச்சியை கொழுந்தியான்னு கூப்பிட்றேன், வேலைக்காரி தங்கச்சியை நான் கொழுந்தியான்னு கூப்பிட முடியுமா?
கேட்டிருக்கமா?
உனக்கு 2 புள்ள கொடுத்துருக்கு.
கேட்டிருக்கமான்னு தான் கேட்டேன்.
அது கேட்டதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வருது.
கேட்டிருக்கமா? வீடு கட்டுறீங்க, 1 கோடி ரூபாய் போட்டு வீடு கட்டுறீங்க, வீட்டுக்கு பேரு மட்டும் மனைவியோட பேரை கௌதமி இல்லம், ராணி இல்லம்னு மனைவியோட பேரை வைக்கிற நீங்க எந்த மனைவியாவது ஏயா இந்த வீட்டை என் பேரை எழுதி கொடு, இந்த பிளாட்டை என் பேர்ல எழுதி கொடுன்னு என்னைக்காவது கேட்டிருக்கமா நடுவர் அவர்களே?
அதான் கேட்டுப்புட்டிய.
கேட்காம புள்ள பேர்ல எழுதியா புருஷ பேர்ல எழுதியான்னு விட்டு கொடுத்து வாழ்பவள் மனைவி இல்லையா? லைஃப் நல்லா இருக்கணும்னா ஒய்ஃப் கூட வாழுங்க சார். கோவிலுக்கு போய் நீங்க ஓம் ஓம்னு சொல்றதை விட மனைவி கிட்ட ஆம் ஆம்னு சொல்லுங்க, அப்பதான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அம்மா இல்லைன்னா அன்பு போகும், அப்பா இல்லைன்னா அறிவு போகும், தம்பி இல்லைன்னா பலம் போகும், மனைவிங்கிற ஒருத்தி இல்லைன்னா சகலமும் போயிடும் சார். அப்படிப்பட்ட மனைவி ஒரு வாழ்க்கை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. உடனடியாக மறுத்து மலையோடு பேச வருகிறார்.